Hi friends, welcome to Yashikar. Upcoming நம்மளோட சேரன், அதாவது பனிவிழும் மலர்வனம் சீரியலில் சேரன் கேரக்டர் பண்ணிகிட்ருக்கார் இல்லையா, அவர் வந்து புதுசாக சீரியலில் வந்து என்ட்ரி கொடுக்குறாரு. எனக்கு மட்டும்தான் வர மாதிரி தெரிஞ்சுதா இல்லை உங்களுக்கும் தெரிஞ்சுதான்னு தெரியல. இதுக்கு முன்னாடி சீரியலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்ட்ரி கொடுக்குறாருன்னு நான் நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். எஸ், நம்மளோட நீ நான் காதல் அப்படின்னு சொல்லி ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க சீரியல் தான். இதில் வந்து மது அப்படின்ற கேரக்டர் பண்ணிகிட்ருக்காங்க இல்லையா. இன்றைக்கி ப்ரீ கேப் காமிச்சிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. மது கிட்ட வந்து ஒரு பர்சன் நின்று பேசிகிட்டு இருக்க மாதிரி, அது வேறு யாரும் கிடையாது, நம்மளோட பனிவிழும் மலர்வனம் சீரியல் நடிக்கிற சேரன் தான். ஃபேஸ் ஓரளவுக்கு நல்லாவே தெரியுது. அப்கமிங்கில் மதுவோட பேரா வராரா என்னன்னு தெரியல. இன்னொரு பக்கம் மதுவை அடைச்சி வச்சுட்டு மது மாதிரி லாவண்யாக்கு முகத்தை மறைச்சி உட்கார வச்சு தாலி கட்டுறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. அபி எல்லாரும் வந்து அந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் நம்மளோட வர்ஷினி அவங்க வந்து ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, அப்கமிங் ஷூட்டிங் லொக்கேஷனில் ஆஃபீஸில் ரொம்பவே பிஸியாக அந்த செட்டெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே ராகவோட ஆஃபீஸ் எப்படி இருக்குமோ லுக்கு, அந்த லுக்கெல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு. நம்ம அபி ராகவ் ரெண்டு பேருக்கும் தான் ஷூட்டிங் போகுது. அப்கமிங் ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து கல்யாணம் எப்படியும் நின்றுச்சு போல இருக்குது, நல்லாவே தெரியுது. எப்படியும் நிற்க தானே வேணும், அது கன்ஃபார்ம் தான். ஆனால் அந்த லாஸ்ட் மினிட் தாலி கட்டுற வரைக்கும் போவாரா ஹீரோ அப்படின்றது, ஏன்னா அவருக்கு சுத்தமாக பிடிக்கல தாலி கட்டுறது அப்படிங்கிறது. அபியோட கட்டாயம் அப்படின்றதுனால மணமேடை வரைக்கும் உட்காந்துருக்காரு. கன்ஃபார்ம் தாலி கட்டாமல் எழுந்துருவார் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அபி வந்து இங்கே ஸ்டாப் பண்ணுறதுக்கு முன்னாடியே பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்ட்டு.